விறுவிறுப்பாகும் விக்கிரவாண்டி! களத்தில் பாமக, தோள்கொடுக்கும் பாஜக! பின்வாங்கிய அதிமுக, திமுக தலைவர்கள் கிண்டல்! நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு பாஜக மாநில தலைவர் annamalai தலைமையில் இன்று தமிழக பாஜக மையக்குழு கூட்டம் சென்னையில் உள்ள டி நகர் கமலாலயத்தில் நடைபெற்றது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாமக கட்சி போட்டியிடுவதால் இடைத்தேர்தல் வேலைகள் தொடர்பாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மக்களவைத் தேர்தலில் பாஜக ஆற்றிய செயல்பாடுகள் குறித்தும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்தும் கூட்டத்தில் ஆலோசனைகள் நடைபெற்றதாக பாஜக தரப்பில் தகவல்கள் வந்துள்ளது. ஒருபுறம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஒட்டி பாஜக தீவிர தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மறுபுறம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாஜகவின் பி டீமாக அதிமுக செயல்படுகிறது என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். மறைந்த முன்னாள் அமைச்சர் கக்கன் அவர்களின் 117வது பிறந்தநாளையொட்டி சென்னையில் உள்ள சத்தியமூர்த்தி பவனில் அவரது திருவுருவ படத்திற்கு தமிழக காங்கிரஸ் கட்சி சார்பாக மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதன் பின்னர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை வெற்றி பெற வைக்க ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டம் நிறைவு பெற்ற பின் செல்வ பெருந்தகை செய்தியாளர் சந்திப்பில் கூறியதாவது: பாமக மற்றும் பாஜக கட்சிகளுக்கு ஆதரவு தர வேண்டும் என்பதற்காகவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்தது. வரும் ஜூன் 22 அல்லது 23 ஆகிய நாளில் தமிழக காங்கிரஸ் செயல் வீரர் கூட்டம் நடத்த இருப்பதாகவும் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவிற்கு ஆதரவாக ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வோம் எனவும் கூறியிருந்தார். இதனையடுத்து விக்கிரவாண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா வேட்புமனுவை தாக்கல் செய்தார். வேட்புமனு தாக்கல் செய்யும் போது அமைச்சர் பொன்முடி, திமுக எம்பி ஜெகத் ரட்சகன், விழுப்புரம் எம்பி துரை ரவிக்குமார் ஆகியோருடன் வந்து அன்னியூர் சிவா வேட்புமனு தாக்கல் செய்தார். வரும் ஜூலை 10ஆம் நாள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. திமுக மக்களவைத் தேர்தல் வெற்றியுடன் இடைத்தேர்தலில் வெற்றி பெற தீவிரமாக உள்ளனர். அதேபோல மாநில அந்தஸ்தை இழந்த போதிலும் பாமக இந்த தேர்தலில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என தீர்மானத்துடன் உள்ளனர். அதிமுகவின் இடைத்தேர்தல் புறக்கணிப்பே பாமகவிற்கு பலமாக பார்க்கப்படுகிறது. ஒருவேளை பாமக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றால் அது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பெரிய ஓப்பனிங்காகவே அமையும். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா தற்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார் என பல கேள்விகள் எழுந்துள்ளது.
சரி, இன்னைக்கு எடப்பாடி என்ன சொல்றாங்க, தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு அவர் ரொம்ப பாதிச்சிருச்சாமா, அதனால நான் விக்கிரவாண்டியில போட்டி இல்லை. சரி, ஈரோடு பை எலெக்ஷன் அப்ப சட்டம் ஒழுங்கு பாதிக்கலையா உங்களைய? ஈரோடு பை எலெக்ஷன் அப்ப சட்டம் ஒழுங்கு இன்னும் மோசமா இருந்துச்சு. அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன இல்ல, திமுக வந்த பிறகு சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கு, நான் ஈரோடு பை எலெக்ஷன் நான் போட்டி இல்லைன்னு சொன்னா அவர் சொன்ன கருத்துல நியாயம் இருக்கு.
ஆனால் ஈரோடு பை எலெக்ஷன்லயே போட்டிட்டாங்க. ஓ, கொங்கு பகுதி அங்க அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்கு, நாம் போய் நின்னு பார்ப்போம். அன்னைக்கு 60,000 ஓட்டு மார்ஜின் லாஸ். ஆனால் சொல்லி இருக்கக்கூடிய கருத்து ஏற்புடையதில்லை. அதுக்கு மேல அவங்க கட்சிக்கு விட்டதுங்கண்ணா. நிக்கிறது நிக்காது அதிமுக அவங்க இஷ்டம், அதை பத்தி குறை சொல்றதுக்கு எனக்கு எது ரைட்ஸ் கிடையாது. பட் சொல்லி இருக்கக்கூடிய கருத்தை மக்கள் ஏத்துக்குவாங்கன்னு அவர் நினைச்சா மக்கள் இங்க அறிவாளிகள். அப்ப ஈரோடு பை எலெக்ஷனுக்கு இது பொருந்தாதா? விக்கிரவாண்டி மட்டும்தான் சட்டம் ஒழுங்கா அப்படி. ஆனால் எங்களை பொறுத்தவரை நாங்கள் இதை ஒரு ஜனநாயக கடமையாக பார்க்கின்றோம். ஒரு பை எலெக்ஷன்ல மக்களுக்கு சாய்ஸ் கொடுக்கணும். ஒரு விக்கிரவாண்டி சட்டம் ஒழுங்குக்கும் விக்கிரவாண்டிக்கு என்ன சம்பந்தங்க? ஒரு கேண்டிடேட் நிக்கிறாங்க, இன்னொரு கேண்டிடேட், இன்னொரு கேண்டிடேட், மக்கள் 3 கேண்டிடேட்டை பார்த்து ஓட்டு போடுறாங்க. இது பை எலெக்ஷனுடைய தன்மை. மக்களுக்கு ஓட்டிங் சாய்ஸ் கொடுக்கிறோம். தோக்கிறது ஜெயிக்கிறது ரெண்டாவதுங்கண்ணா. அதனால் நான் அதிமுக விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணித்திருப்பது அவர்கள் சொன்ன கருத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதைத்தான் நான் பிரதிபலிக்கிறேன்.